உழவர் பாசறையினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் தினேஷ் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமும் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். பதினெட்டாவது முறையாக நடக்க இருக்கும் இந்த நாடாளும் மன்றத்திற்கான தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் ஏன் இந்த திராவிட திமுக அண்ணா திமுகவுக்கும் மத்தியில் தாங்கள் ஆட்சியை பிடித்தே தீர்வோம் என்று வெறிகொண்டு நிற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் நாம் ஏன் வாக்கு செலுத்த வேண்டும் என்று ஒரே ஒரு முறை நாம் சிந்தித்தால் மட்டுமே போதுமானது. என் உறவுகள் மேடைக்கு வந்தாலே மிகவும் ஆக்ரோஷமாக பேசுவார்கள். அப்படி பேசி நமக்கு பழக்கம் இல்லை. நான் எளிமையாக மக்களின் குரலாக உங்களுக்கு உணர்த்தி விடுகிறேன், நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். முதல் முதலாக காங்கிரஸை எதிர்த்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரம் மேற்கொண்டு ஆட்சி அரியணை ஏறிய போது காங்கிரஸ் பெரும் ஊழல்வாதிகள், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள், மக்களுக்கு எதையும் செய்யவில்லை என்று சொல்லி ஆட்சியை பிடித்த இதே திமுக இப்பொழுது யாரோடு கூட்டணி வைக்கிறது என்று கேட்டால், எந்த காங்கிரஸ் கட்சி ஊழல் செய்கிறது, எந்த காங்கிரஸ் கட்சி மக்களின் வரி பணத்தை திருடி கொழுக்கிறது, எந்த காங்கிரஸ் கட்சி இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் எதுவும் செய்யவில்லை என்று பரப்புரை செய்ததோ இதே திமுக. இந்த திமுகவும் காங்கிரசும் இன்று ஒரு கூட்டு. எதுக்காக திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு யாராவது கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ஊழல் ஒழிக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சவங்க அப்படின்னு. ஆனா திமுகவின் மத்திய மத்திய மந்திரியாக இருந்தவரின் பேர்ல தான் சுடுகாட்டு கூ சுடுகாட்டு கூரை ஊழல் வழக்கே இருக்கு. சுடுகாட்டு கூரைனா என்ன நினைச்சாங்க, கடைசியா ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து இறந்து அவனை எரிக்கிறதுக்கு ஒரு இடம் வந்து அரசு கட்டி கொடுக்கும் இல்லையா, அந்த கூரையில் ஊழல் செய்த கட்சி இந்த திமுக. உடனே காங்கிரஸ்க்கு வந்து பளிச்சுன்னு வந்துட்டு, அப்பா திமுகவும் பெரிய ஓக்கிய தரிசி இல்லையாட்டு இருக்கு அப்படின்னு தோண, காங்கிரஸும் பெரிய ஓக்கிய தரிசி இல்ல, நீங்க என்ன சுடுகாட்டு கூரை தான் ஊழல் பண்ணீங்க, நாங்க ராணுவ வீரர்களுக்கு சவப்பெட்டி செய்ததுலேயே நாங்க ஊழல் பண்ண கட்சி, நாங்க அதை விட பெரிய பார்ட்டி அப்படிம்பாங்க. எப்படி இந்த ஊழல் பண்றதுல போட்டி போட்ட கட்சிகள் இதெல்லாம். மக்களுக்கு எது ஒன்றும் செய்யணும் என்கிற திட்டமோ நல்ல எண்ணமோ கொள்கையோ எதுவுமே கிடையாது. அதை அந்த கொள்கை அத்தனையுமே இன்று தின்று தீர்த்து விட்டு மக்களின் வரி பணத்தை முற்றுமுழுதாக கொள்ளையடிக்கிறது. பாரதிய ஜனதா ஒண்ணும் ஓக்கியம் கிடையாது. பாரதிய ஜனதாவில் ஒன்னே ஒண்ணுங்க, இன்று இப்ப தற்போது நடக்க இருக்கிற வேட்பாளர்கள், அதாவது நாடாளுமன்ற தேர்தல்ல மத்திய ஆட்சியை பிடிக்க காத்து கொண்டிருக்கிற காங்கிரஸாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா இருக்கட்டும், இங்க இருக்கிற திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், குற்ற பின்னணி இல்லாத வேட்பாளர்கள் அப்படின்னு என்னங்கன்னா, ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு கூட வராதுங்க. ஒண்ணு ரெண்டு மூணுன்னு கூட நீங்க எண்ண முடியாது. எல்லார் பேர்லயுமே பாத்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கும். இதே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே கடந்த பத்தாண்டு கால அதிமுகவின் அமைச்சர்கள் ஊழல் பட்டியல் வெளியிட்டிருக்கிறார்கள். பதிமூணு அமைச்சர்கள் மீது இதே ஐயா மதிப்பிற்குரிய இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிமூன்று அதிமுக மந்திரிகள் மீது பெரிய ஊழல் குற்றச்சாட்டு பட்டியலை எடுத்துக்கொண்டு ஆளுநர் போய் செஞ்சார். இவங்க பதிமூணு பேரும் வந்து, அதாவது மிச்சவங்க எல்லாம் வந்து லேஸ் வாசா ஊழல் செஞ்சாங்க, இவங்க பதிமூணு பேரும் பயங்கரமான ஊழல் செஞ்சாங்க அப்படின்ட்டு. இப்ப ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, யாராவது ஒருத்தர் உள்ள போயிருக்காங்கன்னா இல்லைங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்த செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டாருங்க. எதுக்கு அவரத்துக்கு உள்ள வச்சு ஏங்க நீங்க ஆளுங்கட்சி அப்படின்னா இல்லைங்க, அவர் வந்து எங்களை விட பயங்கரமான ஊழல் செஞ்சுட்டாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் முதலாக கைது செய்து உள்ளே அனுப்பப்படுகிறவர் செந்தில் பாலாஜியாகத்தான் இருப்பார் என்று பேசியவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்றைய முதலமைச்சராக இருக்கிற மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். ஆனா மனுஷன் சொன்ன செஞ்சுட்டாரு, அமைச்சராக ஆக்கி அவரை தூக்கி உள்ளே அனுப்பிச்சு விட்டாருங்க. ரெண்டாவது, நம்ம அக்கா வந்து கனிமொழி அக்கா வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமா, ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த திமுக பயங்கர ரோச கட்சியா இருக்கு, பயங்கரமா வந்து எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறாங்க. இந்த அதிமுக பெரிய அடிமை, கொத்தடிமைனாங்க. ஆனா இன்னைக்கு அவர் அதிமுக வந்து அவர் எடப்பாடி ஆண்டு கொண்டிருக்கும் போது கூட மோடி இத்தனை முறை தமிழகத்திற்கு வந்ததே இல்லை. கேலோ இந்தியான்னு ஒரு விளையாட்டுங்க, யாருக்காவது புரியுதா? கேலோ இந்தியா அதாவது விளையாட்டு, விளையாட்டை வந்து திறந்து வைக்கிறதுக்காக. ஏங்க விளையாட்டை திறந்து வைக்கிறது கூட வாங்க மோடி வரவானே. காங்கிரஸ் பாக்குது, ஏப்பா கூட்டணியிலே இருக்கமேப்பா, எங்களை எதுக்காக உனக்காக கூப்பிடுங்களேப்பாங்குது. நம்மளுங்க கடைசி வரைக்கும் கூப்பிடுறதே இல்ல. கனிமொழி அக்கா மேட்டுக்கு வருவான். நாற்பதனாயிரம் விதவைகள் ஆண்டொன்றுக்கு தமிழகத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த மதுவினால் மட்டும் ஆண்டொன்றுக்கு நாற்பதனாயிரம் குடும்பங்கள் சீரழிக்கிறது. நாற்பதனாயிரம் என் உடன் பிறந்த சகோதரிகள் தாலி இருக்கிறார்கள். இதை பேசியவர் மதிப்பிற்குரிய அக்கா கனிமொழி அவர்கள். ஆனால் இன்று இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி இருக்கிற இதே மதுபான விற்பனையை எப்படி நாம் ஐம்பதனாயிரம் கோடியாக உயர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருப்பதும் இதே திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாவது வந்துட்டு என்னக்கா நீங்க நாற்பதாயிரம் பெண்கள் வந்துட்டு தாலி இருக்கிறாங்க, விதவைகளாகிறாங்க இதே மதுபானத்தினால சொன்னோம்னா, திராவிட மாடல் அரசு வந்த முதல் ஆண்டுல செஞ்ச பெரிய சாதனை என்ன தெரியுமா? மதுரை மீனாட்சி தயவால மதுரையிலேயும் வந்துட்டு பெண்களுக்கென தனி குடிப்பகம் திறந்ததுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மிகப்பெரிய மிகப்பெரிய அளப்பரிய சாதனை. இது ஒண்ணுதான். ரெண்டாவது, இந்த மதுவினால் எல்லோரும் சாகிறார்கள், மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு என்று எழுதி வைத்துக் கொண்டே இதே மதுபான கடையை தெருவுக்கு தெரு திறந்து வைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பாரதிய ஜனதாவா இருக்கட்டும், இந்த டாஸ்மாக மூடணும் அப்படின்னு சொல்லி போராடியது தமிழ்நாட்டிலேயே ஏன் இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான் என்று சொல்வதில் நாங்கள் கர்வம் கொள்கிறோம். நாங்கள் அதற்கு மாற்றாக தினம்பால் தென்னங்கள் மற்றும் பணங்கள், அதாவது கல்லு குடிச்சு செத்தவனும் கிடையாது, சாராயம் குடிச்சு வாழ்ந்தவனும் கிடையாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரிதானுங்க. ரெண்டாவது, இந்த பாரதிய ஜனதா கட்சி ஐயா மதிப்பிற்குரியவர் என் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கடந்த ஒரு ஆறு மாசம் பாத்தீங்கன்னா தெரு தெருவுக்கு நடந்தாரு. நடப்பாரு, அப்புறம் பழையபடியும் பாத்தீங்கன்னா கேரவன்ல ஏறி படுத்துருவாரு. டிரைவர் மறந்தாப்புல வண்டி எடுத்து போயிடுவான், பக்கத்தூருக்கு போயிடும். உடனே பக்கத்தூர்ல இருந்து இறங்கி நடக்க ஆரம்பிச்சிருவாரு. ஐயா சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக மிகப்பெரிய ஊழல் கட்சி, அண்ணா திமுக மிகப்பெரிய ஊழல் கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றாக பாரதிய ஜனதா ஆட்சி தான் இங்கு வர வேண்டும்னாரு. கடைசியா வந்து பல்லடத்துல கடந்த வாரத்துல அந்த அவர் நடைபயணத்தை வந்து என் நாடு என் மக்கள் நடைபயணத்தை முடிச்சு வைக்கிறதுக்காக மோடியை வந்து வர வச்சிருந்தாங்க. மதிப்பிற்குரியவர் ஐயா மோடி. ஆனா உண்மை சொன்னாரா பொய் சொன்னாரா அவருக்கே தெரியல. அவர் சொல்லிட்டாரு, இல்லைங்க அதிமுகவுல வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நல்லாட்சி கொடுத்தாங்க அப்படின்னாரு. எப்படி அண்ணாமலை அப்படியே வெறிக்க வெறிக்க பாக்குறாரு, என்னங்க அவங்க நல்லாட்சி கொடுக்கல ஊழலாட்சி கொடுத்தாங்கன்னு நான் வந்து ஆறு மாசமா தெரு தெருவா கத்திக்கிட்டு இருந்திருக்கேன். ஒரே ஒரு தடவை மேடையை போட்டு வந்து அவங்க நல்லாட்சி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதான் என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் புத்திசாலிகள், நாளை வருவதை இன்றையே வந்து யோசித்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னாரு. அப்பயே வந்துட்டு மக்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கு, அதனால என்ன பாரதிய ஜனதா வரவே இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ரெண்டாவது, நம்ம ஐயா மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம்னாரு. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அதற்கு இதே முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற திமுக எடுத்த நடவடிக்கை, கொடுத்த அழுத்தங்கள், ஏற்படுத்திய தீர்மானங்கள் எத்தனை என்றால் வெறும் சுழியம் தான். சுழியம்னால் கூட நம்ம ஆளுகளுக்கு புரியாது. ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது. நீட் தேர்வு நாங்கள் வந்தால், மத்தியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக அந்த நீட் தேர்வை ஒழிப்போம் என்று கூறியவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதில் மிகப்பெரிய தேர்தல் தேர்தல் பிரச்சாரமாக எடுத்துக்கொண்டு போய்தான் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றார்கள். இதுவரையில் இது கடந்த ஐந்து ஆண்டு காலம் முடிந்தே விட்டது. இன்று வரையில் இந்த நீட் தேர்விற்கு இவர்கள் செய்தது என்ன தெரியுமா? ஆனா வந்து செய்யாமலே இல்ல, நான் எப்பவும் உண்மையை பேசக்கூடியவனுங்க. சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயா வந்துட்டு மதிப்பிற்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னாரு. ஆஹ் அதற்குரிய ரகசியங்கள்ட்ட தான் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்துட்டு சூடு சொரணை வெக்கம் மானம் சோத்துல உப்பு போட்டுத்தீங்கன்னா அப்படிலாம் தின்னாத்தான் வந்துட்டு அந்த ரகசியம் தெரியும்னாரு. ஆனா அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையா, சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா நீங்க வந்து சொல்லுங்க. ரெண்டாவது, எண்பத்தி ஏன்னா எண்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்து அட்டைகளை நாங்கள் நீட் தேர்வுக்கு எதிராக வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொன்ன சொல்லி இள இரண்டாவது இளைஞரணி மாநாட்டுக்கு அந்த அட்டைகளை பூரா காட்சிப்படுத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்க அப்பயே அதுக்கு முதல் வாரம் மோடி வந்தாருங்க, அப்ப கொடுத்துருக்கலாமேங்க. அப்பாவும் மகனும் வந்து மாத்தி மாத்தி இங்க இருந்து டெல்லிக்கு போனீங்க, அப்பயாவது கொண்டு போய் கொடுத்துருக்கலாமேங்க. எதுவுமே கிடையாது. அது பூரா காட்சிப்படுத்திட்டு அன்னைக்கு சாயங்காலம் அந்த தெரு பூரா கிடந்துச்சுங்க.
எண்பத்தி ஐந்து லட்சம் அட்டைகளை வாங்கி நாங்கள் நீட் தேர்வுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகிறது. இன்று இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களின் வாழ்க்கையை கெடுத்தது இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அது மட்டும் இல்ல, நாங்கள் வந்த உடனே கல்வி கடன் ரத்துனாங்க. இதுவரைக்கும் யாருக்காவது கல்வி கடன் ரத்தாயிருக்கா? நாங்க வந்த உடனே விவசாய கடன் ரத்துனாங்க, இதுவரைக்கும் ஏதாவது ரத்தாயிருக்கா? நாங்க வந்த உடனே நகை கடன் ரத்துனாங்க, இதுவரைக்கும் ஏதாவது ரத்தாயிருக்கா? திமுக கடைசியா வந்து செஞ்சது தெரியுமாங்க? ஒன்னே ஒண்ணுதான், மகளிருக்கு ஆயிரம்னாங்க. அது வந்து தகுதி இருக்க பெண்களுக்கு மட்டும்னாங்க. என்ன தகுதின்னு கேட்டா, எவன் மொட்டாட்டியெல்லாம் பத்தினியோ அவனுக்கு தான் சாமி தெரியும் கணக்கா, யார் யாரெல்லாம் தகுதியோட இருக்கீங்களோ அவனுக்கு தான் ஆயிரம் ரூபாய். எனவே என் உடன் உடன் பிறந்தவர்கள், கடைசியா ஒன்றே ஒன்று மட்டும், ஆஹ் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை நான் ஆட்சிக்கு வந்தால்தான் விடுதலை செய்ய முடியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் செய்யாது. காரணம், பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே அவர்கள் செயல்படுவார்கள் என்று சொல்லி நம்பி வாக்குகளை பிச்சையாக பெற்றுக்கொண்ட இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஏங்க நீங்க வந்துட்டு ஏங்க இன்னும் விடுதலை செய்யலன்னு கேட்கும் போது வந்துட்டு அதுல பல சட்ட சிக்கல் இருக்கு, அதுல அதெல்லாம் முதலமைச்சர் தலையிட மாட்டார் என்று சொன்னவர் இன்றைய இருக்கிற சட்டத்துறை அமைச்சர். யாராவது மறுத்து பேச முடியுமா? மூன்று ஆண்டுகள் ஆகிறது, இன்று வரை வெறும் விசாரணை கைதிகளாக மட்டுமே இருக்கக்கூடிய என் இஸ்லாமிய சொந்தங்களை ஏன் விடுதலை செய்யவில்லை என்று நாம் தமிழர் கட்சி இதே கோவை மண்ணில் மூன்று முறை ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறது. மீண்டும் மீண்டும் என் வெறும் முப்பதனாயிரம் குடும்பங்களை வைத்திருக்கிற இன்றைய முதல்வர் ஐயா ஸ்டாலினின் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெறும் முப்பதாயிரம் பேர், அவர்கள் பெரும்பான்மையாகி போனார்கள். ஒன்னரை கோடியை கொண்டிருக்கிற என் இஸ்லாமிய உறவுகள் ஒன்னரை கோடி பேர் இருக்கிறவர்கள் சிறுபான்மையினராக போயிட்டாங்க. இது என்னடா கணக்கு வழக்குனே நமக்கு புரியவே இல்லை. கடைசி வரை நம்மை சிறுபான்மையினர் சிறுபான்மை என்று சொல்லி நம் மனதில் ஒரு தாழ்வை ஏற்படுத்தி அதை அதை வாக்காக அறுவடை செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த நிலத்திற்கு சம்பந்தமே இல்லாத காங்கிரசிற்கும் இந்த நிலத்திற்கு துளியளவும் உதவாத பாரதிய ஜனதா கட்சிக்கும் நம் வாக்கு இல்லை என்பதை இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர், படித்தவர், மருத்துவராக இருக்கக்கூடியவர் நமது ஐயா சுரேஷ் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்குகளை யோசித்து கடந்த அறுபது ஆண்டுகள் செய்த தவறை மீண்டும் ஒரு முறை செய்யாமல் இந்த முறை திருத்திக் கொள்ள உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.